வழுதிகைமேடு ஊராட்சியில் எடப்பாடி பழனிச்சாமி பிறந்த நாளை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் கோவிலில் அதிமுக சார்பில் சிறப்பு வழிபாடு, 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு அக்கட்சியினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் சோழவரம் மேற்கு ஒன்றியம் வழுதிகைமேடு கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ எல்லையம்மன் திருக்கோவிலில் சோழவரம் மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் வழுதிகை மா. சுந்தரவதனம் ஏற்பாட்டில் திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் கழக செயலாளரும் முன்னாள் பொன்னேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி. பலராமன் தலைமையில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. எடப்பாடி நீண்ட ஆயுளுடன் நலமோடு வாழவும் மீண்டும் முதலமைச்சராக வேண்டியும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சோழவரம் ஒன்றிய துணை செயலாளர் சம்பத், மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் நாலூர் முத்துக்குமார், சோழவரம் ஒன்றிய அவைத் தலைவர் பார்த்திபன், விச்சூர் செல்வம், வழுதிகைமேடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தனசேகர், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் கோபி, இளங்கோவன், வழுதிகைமேடு வழக்கறிஞர் வி. சூர்யா, மாப்புஸ்கான்பேட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சவுந்தர், ஆமூர் ராஜ்குமார், மீஞ்சூர் கேசவாபுரம் லாரன்ஸ் என்ற ஜெகதீஷ், மேலூர் பாஸ்கர் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இது அண்ணன் எடுப்பா.
குழம்பு கொஞ்சம் ஊத்துறேன். நான் அதை கொஞ்சம் வாங்கி ஊத்துறேன்.
நான் இருக்கிறேன்.